அண்ணளவா முப்பத்தி ஒன்றரை அடி உயர பட்டம், பிரம்மாண்டமான அந்த பட்டத்தை இளைஞர்கள் எல்லோரும் எப்படி ஏற்றினாங்க. அதுவும் தலைவர் பிறந்த ஊரில் வல்வெட்டித்துறை மண்ணில் இந்த பிரம்மாண்டமான இந்த பட்டத்தை ஒரு மைதானத்தில் இளைஞர்கள் அந்த தொடுகை பட்டம், நீங்கள் ஓடி ஏற்றுறதான் பார்த்துருப்பீங்க. இது வந்து தொடு ஏற்றுறது. அப்படி பனைமரத்தில் கட்டி இளைஞர்கள் எல்லாம் அந்த இழுபட்டு பட்டத்தோட ஒரு இளைஞன் பறந்து அதில் நானும் அந்த பட்ட நூல் அடித்து நானும் கீழே விழுந்து இப்படி பல சம்பவங்கள் பல விடயங்கள் இந்த காணொலியில் வந்து இடம்பெற்றிருக்கு மக்களே. எப்படி இடம்பெற்றது, அதாவது பிரம்மாண்டமான இந்த பட்டம் எப்படி கொண்டு வந்தார்கள், எப்படி ஏற்றினார்கள், எவ்வளவு தூரம் அந்த இளைஞர்கள் அதுக்கு கஷ்டப்பட்டார்கள் என்று சொல்லியெல்லாம் இந்த காணொலியில பார்க்க போறீங்க. இது யூடியூப் சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. பிரம்மாண்டமாக இந்த மண்டபத்துக்கு மேலே, அதாவது இந்த தேர்முடி மண்டபத்துக்கு மேலே வைக்கப்பட்டிருந்த பட்டத்தின் உயரம் வந்து அண்ணளவாக முப்பத்தி ஒன்று அரை அடி என கூறுகின்றார்கள். பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்கு. அந்த மண்டபத்தை பாருங்க. அந்த மண்டபம் வந்து அதனுடைய உயரம் ஒரு முப்பத்தி நாலு அடி உயரம் வரும். எப்படி இந்த பட்டத்தை ஏற்றப் போகிறார்கள் என்று தான் பார்க்க போகிறோம். மகளே, நாங்கள் நிற்கின்ற இடம் வல்வெட்டித்துறை வேவில் என்கின்ற பிரதேசம். இந்த பிரதேசத்தில் ஒரு பிள்ளை ஒரு பிள்ளையார் கோயில். அந்த பிள்ளையார் கோயிலிருந்து அந்த பட்டத்தை வந்து முதலாவதாக இளைஞர்கள் தயார்படுத்துகின்றார்கள். அதற்கு பிறகு இதுவரை பார்க்காத ஒரு பரபரப்பான மிரட்டும் காட்சியில தான் நீங்க பார்க்க போறீங்க. இதுவரை நீங்க பார்த்தது அப்படியே கையால கட்டி ஏத்துறது. ஆனா இது வந்து தொடுகை பட்டம் என்று சொல்லி தான் தொடுத்து தொடுத்து ஏத்தைக்குள்ள ஒரு பத்து பேர் அளவில் தூக்கி அப்படியே அந்த கயிறு வச்சிருக்குமாம். வல்வெட்டித்துறை இளைஞர்கள் குவிந்து குவிந்து ஒரு வேலை செய்து கொண்டிருக்கணும். பாருங்க, இளக்கயிறு இளக்கயிறு தம்பியாக்கள் என்ன வேலை நடக்குது?
பட்டத்துக்கான வாழாக்கள் செட் பண்ணி கொண்டு நடக்கும்.
வால், பட்டத்துக்குரிய வாளை வந்து இங்கே வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். வாழை வந்து எத்தனை அடி நீளம் இந்த வால் தம்பி?
நூற்றி ஐம்பது இருநூறு மீட்டர்.
அம்மா தலை இருநூறு மீட்டர் வாளா. பாருங்க, இன்னும் வந்து அந்த பந்தம் பந்தமாக வந்து கட்டி வச்சிருக்கணும். இங்கே வந்து கட்டுறதை வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே வந்து பாருங்க, கட்டி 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 வச்சிருக்கணும். இதெல்லாம் வந்து பட்டம் பறக்கும் போது எப்படி இருக்க போகிறோம் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பார்க்கவே அப்படியே பிரமிப்பாக இருக்குது. பாருங்க மக்களே, எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து முச்சு நைலோன் கயிறால் வந்து கட்டி இருக்கணும். பட்டம் ஏற்றுற கயிறை வந்து எப்படி கொண்டு வரணும் வந்து பாருங்க. எல்லாம் பெரிய பெரிய நைலோன் கயிறுகள். அதில் மொத்தத்தை பாருங்க. நீங்கள் பார்க்குற இந்த மைதானத்தில் தான் இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான முப்பத்தி ஒன்று அரை ஒன்று அரை அடி பட்டத்தை வந்து ஏற்ற போயினோம். ஐயா, இந்த பட்டம் பற்றி சொல்லுங்க ஐயா. ஏறுறதெல்லாம் பார்த்துக்கிறீங்களா அந்த காலத்தில்?
அந்த நான் பட்டம் தானே கட்டினேன்.
அந்த காலத்துலையா?
விண் விண் கம்பர் மலையான் தான் விண் காட்டினேன்.
இந்த ஊருக்கு என்ன பேர்?
இது வல்வெட்டி.
வல்வெட்டி. வல்வெட்டி துறையில் வல்வெட்டி என்கின்ற ஊர்.
வல்வெட்டி.
ஓகே, நாங்களும் மாவலா இருக்கிறோம். தொடுகையில் ஏற்ற போயினோமா? ஓடி ஏற்றுறதை பார்த்துருக்கோம். தொடுகையில் எப்படி ஏற்ற போயினோம்னா பார்க்க போகிறோம்.
நாலு மாதம் பக்கத்தை
பத்து பேருக்கு மேலே தூக்கி வச்சிருக்கோமா என்னையா?
பத்து பேர் காணாது.
திட்டமிடல் கடுமையாக நடந்து கொண்டிருக்கு. பாருங்க பாருங்க, பட்டமேத்துற கயிறை மைதானத்துக்கு எப்படி தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இருந்து தலையில அஞ்சு தவறு எனக்கு இதுல இருந்து.
பட் இந்த வாழை எப்படி தூக்கி கொண்டு போய் நம்ம பாருங்க, இது ஒரு பல கிலோ வெயிட் வரும். இப்போ வந்து நாங்கள் அந்த மைதானத்துக்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தொடுகை பட்டம். இதில் முன்னுக்கு நிற்கிறது வந்து இது வந்து இது வந்து இருபத்தி அஞ்சு அடி உயரம் என சு கூறுகின்றார்கள். இந்த தொடுகை பட்டம் இப்போவே கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி உயரத்தில் அந்த பட்டம் நிற்கிது. இதில் தான் அந்த பட்டத்தை வந்து தொடுத்து ஏற்ற போயினோம். ஓடி ஏற்றுறதை பார்த்துருப்போம். சிறு வயதிலெல்லாம் நாங்கள் ஓடி ஓடி பட்டங்களை ஏற்றி இருப்போம். தொடுத்து எப்படி பட்டத்தை ஏற்றுறது வித்தியாசமாக இந்த காணொலி இருக்க போது. முதல்ல பாருங்க, இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான அந்த பனை மரத்தில் ஏற்கனவே கயிறு கட்டி பட்டம் மேலே ஏறி கொண்டிருக்குது. இந்த இடத்துல இளைஞர்கள் எல்லாம் இப்போ வந்துட்டாங்க. குறிப்பாக இந்த பட்டம் ஏற்றுறதுக்கு ஒரு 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 ஐம்பது பேருக்கு மேலே தேவை என்று சொல்லி நாம் ஆளையெல்லாம் தூக்கி கொண்டு வச்சிருக்கிறோம், தூக்கியெல்லாம் வச்சிருக்கோமாம். பார்க்க போகிறோம், பல விடயங்களை பார்க்க போகிறோம். எப்படி தொடுத்து ஏற்ற போகிறார்கள் தான் இந்த ஒரு காணொளி. மக்களே, இப்போ எல்லாரும் வந்து வந்துட்டினோம். இப்போ இங்கே ஒரு இடத்துல, இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னால், இங்கே பாருங்க, இங்கே பட்டம் வந்து இப்போ எடுக்க போயினோம், கீழே விழ போகுது. இப்போ இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா,
அண்ணா இப்போ நான் பட்டத்தை இறக்கினா நாங்கள் எங்களோட கிரௌண்டு கொண்டே பட்டம் விடுறதால தூக்கி கொண்டு போகணும்ண்ணா பட்டத்தை.
ஓகே, ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் இந்த பெரிய பட்டத்தை தூக்கி கொண்டு எப்படி போக போயினோம்னு தான் பார்க்க போகிறோம். பட்டத்தை வந்து இப்போ வந்து அவிழ்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த பட்டம் கட்டப்பட்ட கயிறு. இந்த பட்டத்தோட முப்பது முடிச்சுக்கு மேலே வந்து கொடுத்துருக்குறாங்க, அதாவது பின்னி இருக்கிறாங்க. பாருங்க, இப்படி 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 ஒரு முப்பது முச்சு அப்படியே வந்து ஒன்றாக வந்து இணையுது. இரவு பகலாக இந்த பட்டத்தை வந்து கட்டியிருக்கணும். அன்னளவாக வந்து ஏழு நாட்களுக்கு மேலே இந்த பட்டம் கட்டுவதற்கு முடிந்திருக்கிறது. பாருங்க, அந்த பிரம்மாண்டமான பட்டத்தை எப்படி கீழே வந்து பதிக்கணும். இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் தொடுகை முறையில் வந்து ஏற்ற போயினோம். பாருங்க, என்ன நடக்கு என்ன நடக்குன்னு பாருங்க. வேலைகளை பாருங்க எப்படி இடம் பெறுதுன்னு சொல்லி. வேவில் பிள்ளையார் கோயிலில் இந்த செயற்பாடு இடம்பெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, எப்படி அந்த மைதானத்துக்கு இந்த படி பிரம்மாண்டமான இந்த படலப்பட்டம் அதை கொண்டு போகிறாருன்னு சொல்லி அங்குலம் அங்குலமாக பட்டத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, அந்த பிரம்மாண்டமான பட்டத்தை எப்படி கொண்டு செல்லினோம் என்று சொல்லி அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
மக்களை, இந்த பட்டத்தை மைதானத்துக்கு கொண்டு போகிறது அவ்வளவு சுலபம் இல்லை, கடினம். அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனக்கு எனக்கு கொஞ்ச நேரத்தில் கொண்டு செல்ல போகிறார்கள், எப்படி ஏற்ற போகிறார்கள் என்றுதான் முக்கியமான விடயமே இல்லை. பாருங்க, அதில் அந்த முச்சுவை வந்து கவனமாக வச்சிருக்கணும். மரம் அந்த முட்டுறதால பாருங்க பட்டத்தை எல்லாம் பிச்சு எடுக்கணும். அன்னளவாக இந்த பட்டம் செய்வதற்கு வந்து மூன்று லட்சங்களுக்கு மேலே செலவாயிருக்கு என்று சொல்லி எங்குள்ள இளைஞர்கள் வந்து கூறினார்கள். பாருங்க, அடுத்த கட்டமாக என்ன செய்ய போயினும்னு சொல்லி பார்த்தா பட்டத்தை வந்து தொடுக்க போயினோம். அதுக்காக எல்லோருமே வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி என்னன்னு சொன்னால், மேலே ஏறி இருக்கிற அந்த இருபத்தைந்து அடி பட்டத்தை வந்து இறக்கி கொண்டிருக்கணும். அதுக்காண்டி கயிற்றுல தொங்கித்தான் அவர்கள் வந்து இறக்கணும். இந்த பட்டம் இந்த பட்டத்தை வந்து அவர்கள் மெதுவாக பதிக்க போயினோம், பதிச்சு தான் தொடுக்க போயினோம். பாருங்க மகளே, எல்லாம் தொங்கி தொங்கி தான் வந்து பதிச்சு கொண்டிருக்கணும். எல்லாம் தொங்கி தொங்கி இழுத்து கொண்டிருக்கணும். பாருங்க, இதுதான் விளையாட்டு. இது நிறைய பேருக்கு வந்து இப்படியான விடயம் தெரியாது. அதாவது ஓடி வர்றதை பார்த்துருப்பீங்க. தொடுகை பட்டம் தொடுகை பட்டம் எப்படி ஏத்துறது அதைத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். காட்சியை சும்மா மிரட்டி கொண்டிருக்கு. பாருங்க எப்படின்னு பாருங்க. தொங்குங்க தொங்குங்க, சாதாரண விஷயம் இல்லை. தொங்கி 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 கயிறை பிடிச்சு பதிச்சு கொண்டு வந்து கொண்டிருக்கணும். இங்க வேற இங்க வேறுங்க, என்ன நடக்குது வேறுங்க. எல்லாம் பட்டத்து கிட்டாக்கினோம். பட்டத்து கிட்ட வந்து கிட்ட வந்து அண்ணா பார்த்து பார்த்து பத்திரம்.
பாருங்க, அந்த பொடியன் தொங்குறான் பாருங்க, அந்த பொடியன் தொங்குறான். அந்த பட்டத்தை விளையாட்டை பாருங்க மக்களே, தொங்கி தொங்கி எப்படி பிடிக்கணும் பாருங்க. எல்லாம் இளைஞர்கள் தான். இப்போ அமர்த்தி அமர்த்தி அந்த பட்டத்தை வந்து பிடிக்க போயினோம். அதான் அந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இந்த பட்டத்தை தொடுறதுக்காக அங்கே இருந்து வந்துட்டினோம். கிட்டத்தட்ட அங்கே வரைக்கும் பதிச்சிட்டினோம். கை வந்து தவறிட்டு அப்படின்னு சொன்னா ஆளை தூக்கிக்கொண்டே போயிடும். இப்போ அந்த பனைமரத்தில் இருந்து பதிக்க வலிக்கிட்டவ பதிச்சு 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 கொண்டு வந்தா பிறகு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்தா பிறகு அப்படியே இழுக்கினோம் கயிறை. நாங்களும் சேர்ந்து இழுத்து கொண்டிருக்கிறோம். கையெல்லாம் வெட்டுது. மிரட்டல் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
அவங்க அவங்க மட்டும் மட்டும் சொல்லுவோம்.
இப்போ வந்து இழுத்து கொண்டிருக்கிறோம். அதாவது அந்த கரை வேலை இழுப்பாங்களே அதே மாதிரி இழுத்து கொண்டிருக்கிறோம். இல்லை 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 இல்லை, நாங்களும் இழுக்கிறோம் மக்களே. இல்லை இல்லை, கமான். கையை பாருங்க, கையை பாருங்க, கையெல்லாம் சிவத்து போய் கிடக்கு. எல்லாம் இதை கீழே கொண்டு வர்றதுக்காக தான் அப்படின்னு தான் நினைக்கிறேன். எதில் முடிக்க போயினோம், இதில் என்ன செய்ய போயினோம் ஒன்றுமே தெரியாத மக்களே. திக் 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 அப்படி என்று இருக்குது இந்த காட்சி எனக்கு. பாருங்க மக்களே, கமான். அங்கேயும் கொஞ்சம் பேர் இருந்து வேலை செய்து கொண்டிருக்கீங்கன்னா பனைமரத்தடியில், அதையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கீழே அமர்த்த கஷ்டப்படுறோம் பாருங்க. இப்போ கீழே வந்து அமர்த்தினா தொங்குறது, அது நின்று தொங்குது பாருங்க மக்களே. இவ்வளவு நேரம் இடம்பெற்ற பணி என்னன்னு சொன்னால் கீழே பாய்ச்சிட்டு அந்த அந்த கட்டி இருக்கிற அந்த பனைமரத்தில் கட்டப்பட்ட கட்டை அவுக்க போயினோம். இது அவிட்டா என்ன நடக்கும் தெரியுமா மக்களே? அப்படியே முழு விழுவையும் இருக்கும். அப்போ தச்சு தவறி மிஸ் ஆகிட்டோ ஒரு கை கூட போகக்கூடிய போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மிக மிக அவதானமாக இதை செயல்படணும். கை தவிட்டுட்டு கொண்டு போயினோம் மகளே. நாங்களும் போய் கொண்டிருக்கிறோம், விடக்கூடாது. என்ன நடக்குதுன்னு பார்த்தே ஆகணும்.
இப்போ ஓடி வந்து இந்த பிளாத்தி மரத்தில் கட்டினா கட்ட பாருங்க, கட்ட பாருங்க, வேலையில பாருங்க மக்களே, கட்ட பாருங்க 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 வேகமா. இப்போ என்னடா இங்கே கொஞ்சம் பேர் கட்டினா அங்கே கொஞ்சம் பேர் பிடிக்கணும். பனை மரத்தில் கட்டப்பட்ட கட்ட அவுட்டாச்சு. அமோன் ஸோ இப்படி ஒன்று நான் பார்த்ததே இல்லை மக்களே. இழுக்குது இழுக்குது இழுக்குது, பட்டம் இழுக்குது, பட்டம் இழுக்குது. இங்க பாருங்க மக்களே, ஆளைய தூக்குது, ஆளை தோப்படி தூக்குது பாத்தீங்களா மகளே? கீழே விழுந்தாச்சு மகளே. இதில் போகிறவனும் நானும் வந்து கீழே வந்து விழுந்துட்டேன் மகளே. ரொம்ப ஆபத்தில், அதாவது ஒரு மினிமம் நான் எதிர்பார்க்கல, திடீரென்று கீழே விழுந்துட்டேன். அது எப்படி விழுந்தேன்னு சொல்லி பக்கத்தில் இருந்த ஆட்கள் அந்த காணொலி எடுத்து எனக்கு அனுப்பியிருக்கணும், காட்டுறேன்னு பாருங்க. இந்த இடத்துல தடுக்கி கயிறு தடுக்கி நாங்கள் விழுந்துட்டோம். கீழே விழுந்தாச்சு. அப்படில மேக் வந்து கீழே விழுந்துருச்சு. ஊ நல்ல காலம் மகளை, கீழே விழுந்துட்டேன். ரிசீவர் வந்து இதில் விழுந்துட்டு அவ்வளோ தூரம் மிகப்பெரிய பரபரப்பாக இருந்த இடத்துல இந்த விழாத்தில் கட்டி ஒரு மாதிரி மேலே உயர்த்திட்டினா இதான் இதான் ரைட். அண்ணா வந்து ஒரு மாதிரி கண்டுபிடிச்சி எடுத்து வந்துட்டாரு. நன்றி, எனக்கு நல்ல காலம் இருக்கு, நன்றி. அதான் அதான் மகளை, இதற்கு புது அனுபவம்ன்றதால எந்த திசையில் நிற்கிறது, எதில் எடுக்கிறது ஒன்று விழுந்துஞ்சு நான் பிடண்ட் அடிச்சுட்டு வாரேன். ஐயோ, மொத்தம் ரெண்டு பேர் விழுந்தாங்க. இது எப்படி இந்த காணொலி இருக்க மாட்டே எனக்கு தெரியாது. இதுக்கு பிறகு என்ன நடக்கும், அதான் இதுக்கு பிறகு என்ன நடக்கும், இந்த எல்லாம் நண்பன் இருக்கிறான். இதுக்கு பிறகு என்ன நடக்க போகணும் பார்க்க போகிறோம். இப்போ என்னடா இந்த பட்டம் தொடுத்து விடுறதுக்கு வந்து ஆக்கள் பத்தாது. நீங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருப்பாங்க பார்த்தீங்க தானே. அதனால் அந்த இப்போ இது வரைக்குமான காணொலியை இணைக்கிறேன். தொடுத்து ஏத்தேக்கல அது ஒரு தனி காணொலியாக நான் போடுறேன் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க மக்களே. நன்றி உறவுகளே.